72 வருஷமாக இன்றைக்கு ஒரே இனத்தைச் சேர்ந்த ஜனாதிபதிகள் இருந்ததால் இதுவரை காலமும் இந்த மக்களுக்கு என்ன செய்தவை, எங்களுக்கு என்ன செய்ததுன்றதா கேள்வி ஒன்று இருக்கு. எல்லாருமே ஒரே கோட்பாட்டில் தான் இருக்கணும். அவை எந்த கோட்பாட்டையும் மாற்ற இல்லை. ஆனபடியாகத்தான் இந்த முறை நாங்கள் தனித்து ஒரு இனமாக நிற்கிறோம்ன்றதை உலகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் யுத்தம் நிறுத்தப்பட்டிருக்க தவிர போராட்டம் நிற்கவில்லை. ஏனென்றால் எங்கள காணி உறுதியை நாங்கள் வச்சுக்கொண்டு ஒத்தியாட்சியின் கீழ் இருக்கிற ஜனாதிபதி எங்களை அவர் ஒரு ஜனாதிபதியின் கீழே இருக்கிற மக்களாக இந்த காலம் பார்க்க இல்லை. ஆனபடியாத்தான் நாங்கள் தனித்து நிற்கணும்ன்றது உலகத்துக்கு எங்களை நீங்களா கொண்டு வந்து விட்டது. உண்மையிலேயே இந்த பொது வேட்பாளர்ன்றது கண்டிப்பாக எங்களோட தமிழினத்துக்கு தேவைப்பட்டது. என்ன காரணம்னு சொன்னால் 72 வருஷமாக இன்றைக்கு ஒரே இனத்தைச் சேர்ந்த ஜனாதிபதிகள் இருந்ததால் இதுவரை காலமும் இந்த மக்களுக்கு என்ன செய்தவை, எங்களுக்கு என்ன செய்ததுன்றதா கேள்வி ஒன்று இருக்கு. அனைத்து தமிழ் மக்களும் இதைத்தான் உணர வேணும். நாங்கள் இவ்வளவு காலமும் 72 வருஷம் என்று சொன்னால் இப்போ என்ன பொறுத்தளவில் 50 வருஷம் நான் பார்த்தது. 72 வருஷமாக இந்த நிலை நீடிக்குதுன்றதை எல்லாரும் சொல்லி இருக்கணும். முன்ன உள்ள ஆக்கள் எல்லாம் சொல்லி இருக்கணும். இப்போ நான் அறிஞ்ச காலம் 50 வருஷம். இந்த 50 வருஷத்துக்கு கூட எடுத்து பார்த்தாலும் இந்த தமிழினம் நாங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கத்தால் தான் ஜனாதிபதியை ஒன்றை தெரிவு செய்து நாங்கள் இன்ற வரைக்கும். ஆனால் இவ்வளவு காலமும் ஜனாதிபதி எங்கள மக்களுக்கு என்ன செய்தவை, எல்லாருமே ஒரே கோட்பாட்டில் தான் இருக்கணும். அவை எந்த கோட்பாட்டையும் மாற்ற இல்லை. ஆனபடியாகத்தான் இந்த முறை நாங்கள் தனித்து ஒரு இனமாக நிற்கிறோம்ன்றதை உலகத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கும் யுத்தம் நிறுத்தப்பட்டிருக்கே தவிர போராட்டம் நிற்கவில்லை. யுத்தம் நிறுத்தப்பட்டிருக்கே தவிர போராட்டம் நிற்கவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால் காணி உறுதியை கையில் வச்சுக்கொண்டு இன்றைக்கு முல்லைத்தீவில் ரவிகரன் அண்ணன் போராடி கொண்டிருக்கிறார். இங்கே கீரிமலை பக்கத்தால் மயிலிட்டி கீரிமலை பிரதேசத்தில் சுபாஷ் போராடி கொண்டிருக்குது. கிளிநொச்சியில் முந்தின நாள் டிவியில் பார்த்தா சுபாஷ் அதில் நின்று போராடுது. ஏனென்றால் எங்கள காணி உறுதியை நாங்கள் வச்சுக்கொண்டு ஒத்தியாட்சியின் கீழ் இருக்கிற ஜனாதிபதி எங்களை அவர் ஒரு ஜனாதிபதியின் கீழே இருக்கிற மக்களாக இந்த காலம் பார்க்க இல்லை எங்களை. ஆனபடியாகத்தான் நாங்கள் தனித்து நிற்கணும்ன்றது உலகத்துக்கு எங்களை நீங்களா கொண்டு வந்து விட்டது. நாங்களாக எடுத்த முடிவில்லை, இது நீங்களா எங்களை தள்ளி கொண்டு வந்து எங்களை விட்டுருக்கிறீர்கள். கண்டிப்பாக இப்ப நாங்கள் ஒருமித்த கருத்தோட அனைத்து தமிழ் மக்களும் நாங்கள் ஒன்றா சேர்ந்து தெரிவு செய்யணும். எங்கள தமிழ் இனத்தின் உண்மையான விசுவாசியாக இருக்க வேணும். எங்கள மக்களுக்கு இப்போ நாங்கள் ஜனாதிபதியாக போகிறது கிடையாது. எங்கள மக்களுடைய அபிலாசைகளை நாங்கள் தெரிவுபடுத்தணும் என்றால் நாங்கள் இப்படி ஒரு கேட்டகரிக்குள்ள போய் ஆக வேண்டிய ஒரு சூழலுக்கு நாங்கள் வந்துட்டோம். இன்றைக்கு பொது வேட்பாளராக வரப்போகிறாள் எங்களை கிழக்கு மாகாணத்தில் கூட ஒரு இதர் வரலாம். அரசியலில் கலந்து அரசியல்வாதியாக இருந்தவராக தேவையில்லை. சாதாரண பொதுமகன் கூட இந்த பொது வேட்பாளராக வரலாம். இதில் எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் நாங்கள் ஒருமித்து நிற்கிறோம்ன்றது உலகத்துக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கே இருக்கிறோம். இப்போ இன்றையில் இந்த பொது வேட்பாளருடைய நிலைப்பாட்டில் இன்றைக்கு நாங்கள் வந்ததுக்கான காரணங்கள் பல உண்டு. ஏனென்றால் நீங்களா உந்தி தள்ளின நிலைக்குத்தான் எங்களை கொண்டு வந்த நிலையிலையும் எங்களோட வடக்கு மாகாணத்தின் இந்த கடத்தொழில் நிலவரங்கள் இதெல்லாமே ஜனாதிபதிக்கு கீழே தான் இந்த இலங்கையின் முழு அதிகாரம் இருக்கு. அப்படி இருக்க கூட எங்கள சமூகத்துக்கான ஒரு தீர்வு கூட இன்றைக்கு அந்த காலம் பிடிச்சு இன்றைக்கு வரைக்கும் தீர்க்கப்படாத பிரச்சனையாக தான் இருக்குது. இதால தான் எங்களுடைய மக்கள் இன்றைக்கு படுற துன்பங்கள் துயரங்களை நினைச்சு நாங்கள் வேதனைப்படுற ஒரு சூழல்ல தான் இன்றைக்கு நாங்கள் இந்த பொது வேட்பாளர் ஒன்று கண்டிப்பாக எங்களுக்கு உருவாக்கப்பட வேணுமன்றது. பொது வேட்பாளர் ஒன்று எங்களுக்கு உருவாக வேணும் என்று சொன்னால் எங்களுடைய பிரச்சனை உலகத்துக்கு தெரிய வேணும். இன்றைக்கு உலகத்துக்கு தெரிய வச்சதுக்கு காரணம் என்னென்றா, இன்றைக்கு காணா போன பிள்ளைகளை தேடி இங்கே நீதி கிடைக்கல. ஒரு குடைக்கு கீழே வாழணுன்ற ஜனாதிபதிக்கு கீழே எந்த ஒரு ஜனாதிபதியும் இவ்வளவு ஜனாதிபதிகள் மாறி வந்தும் எங்களுக்கான ஒரு தீர்வு கூட கிடைக்கல. இன்றைக்கு அந்த பெற்றாரும் எங்கே போயிருக்கிறோம்? ஐநா தேடி போயிருக்கிறோம். இன்றைக்கு சூழலும் எங்களுடைய நிலை எங்களுக்கான ஒவ்வொரு ஒரு பிரச்சனைகளும் நாங்களும் ஐநா தேடி போக வேண்டிய ஒரு சூழலுக்குள்ள தள்ளப்பட்டிருக்கிறோம். ஏனென்றால் இங்கே ஒரு குடையின் கீழ் தீர்க்கப்படாத பிரச்சனை அத்தனையும் இங்கே நீதி கிடையாது. ஆனபடியால் நாங்கள் எல்லாருமே ஒட்டுமொத்த சமூகமும் இன்றைக்கு நீதி தேடி எங்கே போக வேண்டி கிடக்கு? ஐநாவை தேடி போக வேண்டி கிடக்கு, அந்நிய நாடை தேடி போக வேண்டி கிடக்கு. எங்களுக்கு நீதி சொல்லுங்கன்னு சொல்லி. ஏனென்றால் எங்கள நாட்டில் நீதிபதிகள் இந்த நீதிகளை சரியாக செய்திருந்தா, இன்றைக்கு ஜனாதிபதி ஒரு மக்களாக நினைச்சு எல்லா மக்களையும் ஒன்றாக நினைச்சிருந்தா இந்த போரும் வந்திருக்காது, போராட்டம் வந்திருக்காது. இன்றைக்கும் போர் நிறுத்தப்பட்டும் போராட்டம் தொடருது. இது எங்களுக்கு இது கண்டிப்பாக இது எங்களை நீங்கள் தள்ளி கொண்டு விட்ட தொங்கல்ல தான் இந்த முடிவு வந்திருக்கு. இல்லை என்றால் இந்த முடிவு வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. வவுனியாவில் நடந்த இந்த கூட்டத்துக்கு எங்களுடைய பக்கத்தால் நாங்கள் பார்க்குற ஒரே ஒரு விஷயம், இது வரவேற்கத்தக்க என்று தான் நாங்கள் சொல்லுவோம். ஏனென்றால் இந்த கூட்டம் கண்டிப்பாக உருவாக்கப்பட வேணும். இது எல்லாருக்குமே இது இந்த இந்த எங்களோட தமிழ் சமூகத்துக்கு இது கண்டிப்பாக இது தேவைப்பட்ட ஒரு விஷயம். இதை நாங்களும் கடத்தொழில் சமூகத்தால் நாங்களும் இதை வரவேற்கிறோம். அது எங்களை சமூகத்துக்கும் இது கண்டிப்பாக அது உகந்ததாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.